Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
ஒரு மாதம் தொடர்ந்து சுடுநீரில் எலுமிச்சை சாறு சேர்த்து குடிப்பதன் மூலம் பெறும் நன்மைகள். ஒவ்வொருவருக்கும் காலையில் எழுந்ததும் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயம் இருக்கும். அதற்காக பலரும் காலையில் தங்களின் சுறுசுறுப்பை அதிகரிக்க காஃபி அல்லது டீயை குடிப்போம். ஆனால் அவற்றை குடிப்பதை தவிர்த்து காலையில் ஒரு கப் சுடுநீரில் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் சேர்த்து கலந்து குடித்து பாருங்கள். அதுவும் ஒரு மாதம் இந்த செயலை தொடர்ந்து பின்பற்றி வந்தால் நிச்சயம் உங்கள் உடலில் பல மாற்றங்களை காண முடியும். அதிலும் இதில் எலுமிச்சை எனும் சக்தி வாய்ந்த பழம் இருப்பதால் உடலில் பல்வேறு செயல்பாடுகள் சீராவதோடு உடல் நன்கு ஆரோக்கியமாக இருப்பதை உணரலாம். இப்போது தொடர்ந்து ஒரு மாதம் எலுமிச்சை சாற்றினை சுடுநீரில் கலந்து குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகளை காணலாம். உடல் சுத்தமாகும். எலுமிச்சையில் உள்ள அசிடிட்டி உடலின் pH அளவை சீராக பராமரிக்க உதவும். மேலும் மருந்து நிபுணர்களும் காலையில் வெறும் வயிற்றில் சுடுநீரை எலுமிச்சை சாறு மற்றும் தேன் சேர்த்து கலந்து குடிப்பதன் மூலம் கல்லீரல் மற்றும் உடலின் இதர பாகங்களில் தேங்கியிருக்கும் டாக்சின்கள் முற்றிலும் வெளியேறிவிடும் என்று கூறுகின்றனர். செரிமான பாதை சுத்தமாகும். காலையில் சுடுநீரில் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து குடிப்பதன் மூலம் செரிமான பாதைகளில் தேங்கியுள்ள கொழுப்புகள் கரைவதோடு செரிமான அமிலத்தின் உற்பத்தியும் சீராக இருக்கும். மேலும் இந்த பானமானது கல்லீரலில் உள்ள நொதிகளின் ஆற்றலை அதிகரித்து கல்லீரலை வலிமையாக்குவதோடு வைத்துக் கொள்ளும். குறிப்பாக சுடுநீரில் எலுமிச்சை சாறு கலந்து குடித்தால் அது குடல் இயக்கத்தை அதிகரித்து மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்படுவதை தடுக்கும். எடையை குறைக்கும். எலுமிச்சையில் பெக்டின் எனும் கரையக்கூடிய நார்ச்சத்து உள்ளது. இது உடல் எடையை குறைக்க உதவும். மேலும் பெக்டின் குடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அது மட்டுமன்றி சுடுநீரில் எலுமிச்சை சாறு கலந்து குடிப்பதால் அது கலோரிகளின் அளவை குறைத்து உடல் எடையை குறைக்க உதவும். வயிற்று பிரச்சனைகள். நீங்கள் அடிக்கடி வயிற்று பிரச்சனையால் அவஸ்தைப்படுபவரானால் சுடுநீரில் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து குடிப்பதன் மூலம் அது வயிற்றில் ஏற்படும் பல பிரச்சனைகளை தடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி. உண்மையிலேயே சுடுநீரில் எலுமிச்சை சாற்றினை சேர்ந்து கலந்து குடிப்பதன் மூலம் அது உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் வலிமையை அதிகரித்து நோய்களின் தாக்கத்தில் இருந்து நல்ல பாதுகாப்பு தரும். மேலும் இதனை தொடர்ந்து ஒரு மாத காலம் பின்பற்றி வந்தால் அடிக்கடி சளி பிடிப்பதில் இருந்து விடுபடலாம். சருமத்திற்கு நல்லது. காஃபி, டீ போன்றவற்றில் கார்பைன் உள்ளது. பொதுவாக கார்பைன் உடல் வறட்சியை ஏற்படுத்தும். எனவே காலையில் எழுந்ததும் அவற்றை குடிப்பதை தவிர்த்து இயற்கை பானமான சுடுநீரில் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் சேர்த்து கலந்து குடிப்பதன் மூலம் உடல் ஆரோக்கியம் மட்டுமன்றி சருமத்தின் ஆரோக்கியமும் மேம்படும்.
சோடிய குறைபாட்டை தடுக்கும். காலையில் உடற்பயிற்சி செய்து அப்போது வெளிவரும் வியர்வையின் மூலம் சோடியம் உடலில் இருந்து வெளியேறும். அப்படி வெளியேறும் சோடியத்தை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த வெதுவெதுப்பான எலுமிச்சை ஜூஸ் இருக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.